ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கியும், திருவாசகத்தின் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாசகமும் அந்த மணி வாசகமாக அருளப்பெற்ற மாணிக்க வாசகனுடைய திருவடியை வணங்கி, Oru Vasagam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த ஒரு வாசக நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக என்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி இன்று இந்த செப்டம்பர் மாதத்துக்குரிய பலனை பற்றி பதிவு செய்வோம். முதலாவதாக மேசராசி நேயர்கள். அப்ப மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாசம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எப்படியெல்லாம் நல்லதை கொடுக்கும்? நாலே நாலு பாயிண்ட். முதல்ல ரியல் எஸ்டேட்டை நல்லா பண்ணுங்க. முதல்ல ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணுங்க. ரெண்டாவது பாயிண்ட் மெடிக்கலை பண்ணுங்க, மெடிக்கலை எடுத்துக்கோங்க. மூணாவது பொறியியல் வல்லுநராக வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, பொறியியல் வல்லுநரை பாருங்க. அடுத்த நர்ஸை பாருங்க, நர்ஸு. அடுத்து துப்புரவு தொழிலாளி, அடுத்து துப்புரவு முக்கியம், நாட்டுக்கு முக்கியம். அடுத்து எஸ்பி, வணக்கத்துக்குரிய எஸ்பி போஸ்ட்ல உள்ளவங்க, டிஜிஐ போஸ்ட்ல உள்ளவங்க, இந்த மாதிரி தொழில் எல்லாத்தையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். உடல் ரீதியான பாதிப்பு, நண்பர்கள் நட்பு, அதாவது உடல் ரீதியான 4 பாயிண்ட் நன்மை, இப்ப 4 பாயிண்ட் தீயவன உடல் ரீதியான பாதிப்பு, ஹீட் உடம்பு, உஷ்ண உடம்பு. அடுத்து கண்டிப்பாக சகோதரர்களுடைய ஸ்தானம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை மறந்துடாதீங்க. ஏன்னா சகோதரர்களுடைய ஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுடைய ஒற்றுமை, பங்காளி சண்டைகள் திரும்ப திரும்ப வர்றது, அடிதடி ஆகிறது, இதுல எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஏற்கனவே ஏழரை மேசராசினியருக்கு ஏழரை நடந்துட்டு இருக்குது. அப்ப மேசராசி ஏழரை நடக்கும்போது முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு வயசையும் பாருங்க. அப்ப வயசை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு உங்க திசா பத்தி உங்களுக்கு தெரியும். அப்ப உங்க திசா பத்தி தெரியும்போது அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நிச்சயமாக அதுக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சால் இந்த மேசராசிக்கு அப்படியே கொண்டு வந்தார். இப்ப மேசராசி நேயர்களுக்கு வழிபாடு நிச்சயமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக ஒரு அஸ்வதி பரணி கார்த்திகை. முதல்ல விநாயக பெருமான் வழிபாடு, அடுத்தது அம்பாள் வழிபாடு, அடுத்து கார்த்திகை. ஒவ்வொரு கிருத்திகை விரதம் இருங்க. முருகப்பெருமானை நல்லா அவனுடைய பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. குருநாதர் அருணகிரிநாதருடைய திருப்புகழ் உலகெங்கும் புகழ் பெற வேண்டுமானால் திருப்புகழ் படிங்க. உலகெங்கும் பேரும் புகழும் வேண்டுமானால் திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. அதுல மாற்று கருத்து கொஞ்சம் கூட கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மேசராசி நேயர்களுக்கு அரசியல் அரசு, நீர், நில சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்டது, அரசியல், நிர்வாகம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இதுலேயும் கொஞ்சம் கண்ணை வச்சுக்கிட்டே இருங்க. இதான் உங்களுடைய பெர்மனண்ட் தொழில். இதை நீங்க கொஞ்சம் கண்ணை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.